நீங்கள் அடிமையாகாதிருங்கள். நம்ம அடிமை இல்லை, ஆனால் அடிமை ஆவதற்கான சூழ்நிலைகள் நம் வாழ்விலே ஒவ்வொரு நாள் வந்து கொண்டிருக்கிறது. நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன் என்று பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல, அநேக நேரங்களில் நாம் அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்படுகிறோம். சூழ்நிலை நிமித்தமாக, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நிமித்தமாக நாம் அடிமை ஆக்கி கொண்டிருக்கிறோம். கலாத்தியர் 4:7 வசனம். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நாம் அடிமையாய் இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் கிறிஸ்துவுடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்குரிய சுபாவங்களை குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். ஏன்னா என் அப்பாவை பற்றி தான் என்னுடைய அடையாளம். இன்னைக்கு என் அப்பா ஊரில் நல்ல காரியங்கள் செய்கிற ஒரு நபராக இருந்தால், நான் தீமையான காரியத்தை செய்கிற ஒரு மனுஷனாக இருந்தால் உலகம் சொல்லும், இப்படிப்பட்ட அப்பாவுக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருக்கு. அப்போ வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனாகிய கிறிஸ்துவின் சாயலை பெற்றிருக்கிற நாம் அப்படி சுபாவத்தின்படி நாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி இல்லாதிருந்தோமானால் நாம் அடிமைகளாய் வாழுகிறவர்களாய் இருப்போம்.